பார்த்தீங்கன்னா, நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி லைவ் போட்டிருந்தோம். நேரடியாக வந்து பார்க்குறவங்க கூட வந்து நம்ம இன்ட்ராக்ட் பண்ண முடியல. பண்ண முடியல மீன்ஸ் நான் பேசுகிறதுக்கு தயாராக தான் இருந்தேன். பட் பார்த்த நபர்கள் நம்ம கூட தொடர்ந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு யாரும் தயாராக இல்லாத மாதிரி எனக்கு தோணுச்சா. அது மட்டும் இல்லாமல் வேறு சில வேலைகளும் வந்து விட்டது. ஸோ அதனால் நம்ம அந்த லைவை வந்து கட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதனால் கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். நம்மளுடைய லைவில் என்ன பேசுவோம் அப்படின்றது நம்மளுடைய ஏற்கனவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்த நபர்களுக்கு வந்து தெரியும், நம்ம எந்த மாதிரி பேசுவோம் அப்படின்றது. பட் புதுசாக வர நபர்களுக்கு தெரியாது நம்ம எப்படி பேசுவோம் அப்படின்றது. அதனால் நீங்கள் பார்க்குறவங்க புதுசாக இருந்தீங்க அப்படின்னா, உங்களுடைய கேள்விகள் கேட்டீங்க அப்படின்னா, நான் சொல்கிற பதில்களை வச்சு நான் எந்த மாதிரி பேசுவேன், நான் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றது பார்க்குறவங்களுக்கு புரியும். அப்படி இல்லாமல் நான் லைவில் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இதை நீங்கள் பார்த்துட்டு கடந்து போனீங்க அப்படின்னா, நான் எப்படி பேசுவேன், எப்படிப்பட்டவன், நான் எதுக்காக அந்த சேனலை வச்சுருக்கேன், அப்புறம் எதுக்காக அப்படி பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு புரியாது. நீங்கள் சும்மா லைவ் பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு புரியாதுல்ல. அதனால தான் இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் புரியணும் அப்படின்னா, நம்ம எப்படி பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் அப்படின்றத ஃபஸ்ட்டு கவனிங்க. ஸோ அப்படியே இன்னொரு விஷயம், நம்ம எதுக்காக பேசுகிறோம் அப்படின்றத நீங்கள் வந்து பார்க்கணும். உங்களை மாதிரியே நானும் ஒருத்தனா அப்படிதான், நானும் ஜஸ்ட் ஹியூமன் தானே. அதனால் வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். நானும் எல்லாரும் மாதிரி தான். உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளும் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டிய மற்ற இயல்புகளும் வந்து எனக்கும் இருக்குது. அதான் சொல்ல விரும்புகிறேன் நான். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும் பொழுதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்கும் பொழுது தான் என்ன பேச போகிறோம், என்ன தெரிய போகுது அப்படின்றது புரியும். ஆக்சுவலாக நம்ம இப்போது பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம ஏற்கனவே நம்மளுடைய ஒரு சப்ஸ்கிரைபர் தான் பார்த்துருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அவர் பாட்டு டக்குன்னு பார்த்துட்டு ஒரு லைக்கை போட்டு கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். எனக்கு பார்க்குறது, லைக் போடுறது, வெல் ஆக்சுவலாக அதுவும் வேணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பேசணும், கமெண்ட்ஸில் பேசணும், அன்றாட நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம விவாதிக்கணும். யாரோ 4 பேர் விவாதிக்கிறத நம்ம பார்த்துட்டு நம்ம சில நேரம் நம்மளுடைய டிவி நிகழ்ச்சிகளில் நடக்கக்கூடிய விவாதங்களை பார்த்துட்டு ஏன்டா இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவோம் இல்லையா? ஸோ அதை தான் நம்ம அந்த இடத்துல பேசலாம். ஸோ நம்ம தனியாக பேசுகிறது, ஒரு சிலர் பேசுகிறது, ஒரு சிலர் கூட பேசுகிறது அப்படின்னு இல்லாமல் நம்ம பொதுவாக எல்லார் கூடயும் பேசணும். அந்த கருத்துக்கள் ஒரு விவாத மேடையில் ஒரு 4 பேர் பேசிகிட்டு இருக்காங்க, அதை உலகமே பார்க்குது. உலகமே பார்த்துட்டு அதுக்கான கருத்துக்களை அன்னைக்கு லைவாக இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டாக தெரிவிக்கிறாங்க. அந்த கமெண்ட்டுக்கு வந்து அந்த கமெண்ட்டை படிக்கக்கூடிய நபர்கள் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா ரிப்ளை பண்ணுறாங்க, நானும் அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான். அந்த மாதிரி நீங்கள் ஒரு கமெண்ட் போட்டிங்க அப்படின்னா இப்போ என்னுடைய தட்டும் உங்களுடைய தட்டும் ஒன்றா இருக்குதா இல்லையான்றதை நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இதை பார்க்கக்கூடிய மற்ற நபர்களும் இதை பார்த்தாங்க அப்படின்னா அவங்களும் தெரிஞ்சுக்கலாம். அதுதான் நான் சொல்ல நினைக்கிறேன். ஸோ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா தொடர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சரி ஓகே, இவரும் அப்படி தான் போகலாம், இவரும் நம்மளை தான் போகலாம், இவரும் நம்மளை மாதிரி தான் போகலாம் அப்படின்றத தெரியப்படுத்தணும், உங்களில் ஒருவனாக இருக்கணும் அப்படின்றதான் என்னோடய ஆசையே. அதனால தான் இவ்வளோ நேரம் தனியாக வந்து நம்ம வீடியோ யாருமே பார்க்காட்டியும் கூட நான் பேசிகிட்டு இருக்கேன். பார்க்குற நபர்களுக்கு ஒரு டிசப்பாயிண்ட் ஆகிடக்கூடாது. அவங்க வந்து ஸ்வைப் பண்ணி பார்க்கும் பொழுது நான் வந்து குறு குறு குறுன்னு கேமரா பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா அவங்களுக்கும் யாரா இவன் லைவை போட்டு சும்மா குறு குறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். ஆக்சுவலாக எனக்கு அப்படி தான் வந்து யாராவது லைவ் போட்டு இப்படி பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா, சரி இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு உட்காந்து இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு கேட்க தோணும். ஆக்சுவலாக அதை வந்து நான் இந்த இடத்துல கேட்டிருக்கேன், சரிங்களா? அப்படிதான். ஏன்னா இங்கே நிறைய பேர் லைவ் போடுறாங்க இப்போ வந்து.
இன்றைக்கி நான் லைவ் போட்ட மாதிரி தான் கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு அவங்க யார் கூட அது ஏதாவது பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு வேலை பார்க்குறாங்க. ஒரு நாள் பார்த்தா ஒருத்தர் பரோட்டா போட்டுருந்தாரு. அதில் இப்போ சரி கேமரா நெட் இருக்குது, கேமரா இருக்குது, சரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு பரோட்டா வீசிக்கிட்டு இருந்தார். அவரும் பார்க்குறாரு, லைவ் போடுறாரு, மக்கள் வந்து எல்லாம் பார்க்குறாங்க. சரி ஓகே, அவர் மாதிரி எனக்கு பரோட்டாலாம் போட தெரியாது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் என்னால் பெட்டராக வந்து ரிப்ளை பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது கேட்டீங்க வச்சிங்க அப்படின்னா. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நானும் பாருங்கள் ரொம்ப நேரமாக இடைவிடாது பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, நம்ம கூட லைவில் யாராவது கமெண்ட் பண்ணி நம்மளுடைய சேனல் ஃபாலோவர்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா நம்மகிட்ட ஏதாவது கேட்பாங்க அப்படின்னு நானும் பார்த்துட்ருக்கேன். ஒன்றும் காணோம். ஸோ அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் யாருமே நம்ம கூட இணையவில்லை அப்படின்றத எனக்கு தோணுது. It's okay, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற நபர்கள் ஏதாவது கேட்டிங்க அப்படின்னா நம்ம தொடர்ந்து பேசலாம். அப்படி இல்லைன்னா நானே தனியாக ரொம்ப நேரம் பேசிட்டு அப்பா லைவ் முடிஞ்சிச்சுப்பா, ஓகேப்பா, டாட்டா பை பாய் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதான். சரிங்களா? பார்க்குற நபர்கள் பேசுனீங்க அப்படின்னா தொடர்ந்து பேசலாம். அதுதான் நான் சொல்கிறேன். நான் இவ்வளோ நேரம் புலம்பிகிட்டு இருக்கேன். ஸோ விஜய் அவர்கள் ஸ்பீச் பார்த்தேன் நான். என்னென்னா, அவர் வந்து எல்லாரும் அவர் கூட்டத்தில் இருக்கிறவங்களாம் தற்குறி கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்ட்டு, தற்குறி கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். இதுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இன்னைக்கு அவர் சொன்னதெல்லாம் விடுங்க. ஆக்சுவலாக அவர் ஓகே, வேறு ஒரு பாலிட்டிஷியன், இப்போ அப்படி தான் பேசுவார், எல்லாத்துக்கும் ரிப்ளை கொடுப்பாரு. அப்படியே சொல்லிவிட்டு எங்களுக்கு வெளியில் வர அனுமதி கொடுத்த உடனே நாங்கள் கண்டிப்பாக வெளியில் வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரா. எனக்கு புரியலை, என்னையா அவங்க எதுக்கையா வெளியே வரக்கூடாது, என்னையா அப்படி பண்ணிட்டாங்க, எல்லாருமே கட்சி மீட்டிங் நடத்துகிறீங்க வச்சுருக்கீங்க, அவங்களுக்கு என்ன அனுமதி இல்லை? சரி, அவர் தான் வரக்கூடாது, அவர் கட்சியில் கூடவா யாரும் வரக்கூடாது? அப்புறம் ஒரு வீடியோ வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க, அதை நான் பார்த்தேன். விஜய் வந்து இலவச பொருட்கள்லாம் எதிர்க்கிறாரு, அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து படமே எடுத்துட்டாரு. ஆனால் ஒரு லேடி வந்து விஜய் கட்சியிலேருந்து ஒருத்தவங்களுக்கு கொண்டு போய் மிக்சி கொண்டு போய் கொடுத்தாங்களா, அதை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்டா அங்கே ஒன்று சொல்கிறீங்க, அப்புறம் நீங்களே கொண்டு போய் இலவச மிக்சி கொடுக்குறீங்க அப்படின்னு வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் 2 டிஎம்கேக்காரங்க ஆக்சுவலாக அவங்கள வந்து எவ்வளோ தூரம் கேவலமாக விஜய் அவர்களை பேச முடியுமோ அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி பேசவே கூடாது. அது பார்க்கும்பொழுது நம்மளுக்கே இரிட்டேட் ஆகும். அந்த 2 பேர், எனக்கு அந்த 2 பேர் பேர்லாம் சொல்ல தெரியல. அவங்க வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்க்க போனதில் வந்து அவரை போட்டு விஜய் ரசிகர்கள் வந்து குமுறிட்டாங்க போட்டுக்கிட்டு. அதனால் அந்த ஒரு 4 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து செய்தியில் பார்த்தேன். ஆக்சுவலாக இவங்க வந்து அப்படி அடிச்சிருக்கக்கூடாது, சரிங்களா? ஒருத்தன் கருத்து ரீதியாக மோதுறான்னா அவன் இந்த மாதிரி கேவலமாக பேசுகிறான் அப்படின்னா, ஏன்னா நீங்கள் எவ்வளோ கேவலமான நபர்களாக இருக்கீங்க அப்படின்றத அவங்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக நீங்கள் பேசியிருக்கலாம். பட் வெறி வரும், எனக்கும் புரியுது. இவ்வளோ தூரம் கேவலமாக பேசும்பொழுது எனக்கே டென்ஷன் ஆகும். ஆக்சுவலாக நான் வந்து டிவிகே கட்சியெலாம் நான் கிடையாது. பட் பொதுவாக ஒரு பொதுவெளியில இருந்து இப்படி பார்க்கும் பொழுது அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தாலே எனக்கே செம்ம காண்டாகும். விஜய் அவர்களை பற்றி வந்து எவ்வளோ தூரம் அந்த கட்சிக்காரங்களையும் விஜய் அவர்களையும் பற்றி எவ்வளோ தூரம் கேவலமாக பேச முடியுமோ அந்த மாதிரி பேசுவாங்க அந்த 2 நபர்கள். எனக்கும் அதெல்லாம் எனக்கு அவங்க பேசுகிறத பார்த்தாலே இரிட்டேட் ஆகுங்க. நான் அதனால அதெல்லாம் பார்க்குறதே இல்லை, நான் கடந்து போயிடுவேன். அந்த 2 பேரும் மைக்கை பிடிச்சிட்டு என்னமோ என்னமோ பெரிய இவங்க மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. மற்ற டிஎம்கேல இருக்கிறவங்கெல்லாம் தியாகிகள் மாதிரியும், மற்ற கட்சியில் இருக்கிறவங்களாம் இது மாதிரியும். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா டிவிகேலேருந்து ஒரு பொண்ணு வந்துச்சு பார்த்தீங்களா, விளைஞ்சி டிஎம்கேக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த பொண்ணை வந்து கழுவி கழுவி ஊற்றிருப்பானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருப்பானுங்க. யோ யார்யா நீங்கள்? நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிற கட்சியில் இருந்துட்டால் யாராக இருந்தாலும் தியாகியாக மாறிடுறாங்க. உங்களுக்கு பிடிக்காத ஒரு கட்சியில் இருந்துட்டால் யாராக இருந்தாலும் வந்து ஒரு எதிரியாவோ ஒரு துரோகியாவோ ஒரு கேவலமானவர்களாகவோ தெரிகிறாங்க. அப்படி தான் எனக்கு கேட்க தோணும். ஏன்னா அவங்க பேசுகிறதே அப்படி தான் இருக்குது. ஒரு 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 கட்சிக்கு சப்போர்ட் பண்ணலாம், ஆனால் இவ்வளோ தூரம்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடாது, இவ்வளோ தூரம்லாம் சொம்பு தூக்கக்கூடாது. ஸோ அதுதான் எனக்கு வந்து அதை பார்த்தோன்னே இரிட்டேட் ஆகும். பட் இருந்தாலும் விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் அவர் கட்சியில் இருக்கக்கூடிய விசுவாசிகளும் அவருடைய ரசிகர்களும் போய் அவங்கள தாக்கியிருக்க கூடாது அப்படின்றத இந்த இடத்துல நான் சொல்லிட்டு, அப்புறம் விஜய் அவர்கள் சொன்ன விஷயத்தை நம்ம பேசணும். அவங்க வந்து ஒரு ஆட்சிக்கு வர்றதுக்கு வந்தால் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து இப்போ பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு சொந்த வீடு இருக்கணும், எல்லாருக்கும் ஒரு பைக் இருக்கணும், அதே மாதிரி எல்லாருக்கும் வந்து ஒரு நிரந்தர வேலை இருக்கணும் அப்படின்றத வந்து பேசியிருந்தார். குட், அது வந்து ஒரு நல்ல விஷயம்.
ஆனால் இப்போவே ஏற்கனவே நிறைய திட்டங்கள் அது மாதிரி தான் இருக்குது. பட் அந்த திட்டங்களை வந்து ப்ராப்பராக வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்களா அப்படின்றதான் இங்கே கேள்விக்குறி. சரிங்களா? இந்த திட்டம்லாம் இல்லாமலாம் இல்லை. சரிங்களா? குடிசை மாற்று வாரியம் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா, குடிசை இல்லாத ஒரு காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்குறது தான் அந்த குடிசை மாற்று வாரியத்தினுடைய ஒரு முழு நோக்கமே. ஆக்சுவலாக அதெல்லாம் இருக்குது. அதாவது வீடு இருந்து குடிசையாக இருக்கிறவங்களுக்கே வீடு கட்டி கொடுக்கணுன்றதான் திட்டமே. அப்படி இருக்கும்பொழுது இங்கே மேக்ஸிமம் வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான திட்டங்களை வந்து பண்ணுறாங்க. பட் எல்லாருக்குமே அந்த திட்டம் போய் சேர்ந்துருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ அதுதான் வந்து ஒரு உண்மையான விஷயம். அப்படி இருக்கும் பொழுது வெல் எல்லாருக்குமே கவர்மெண்டால் வீடு கட்டி கொடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அது வந்து ஒரு ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் ப்ராப்பராக பண்ணால் பண்ணலாம். ஏன்னா எத்தனையோ கோடிகள்லாம் அந்த ஆட்டையை போடுறாங்க. 1000 கோடிகள், 2000 கோடிகள், 4000 கோடிகள், இந்த மாதிரி பல ஆயிரம் கோடிகள் ஆட்டையை போடக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய கட்சிகளில் இல்லாமல் உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்தாங்க அப்படின்னா இது எல்லாமே சாத்தியம். சரிங்களா? ஏன்னா நிறைய இடங்கள்ல வீடெல்லாம் கட்டி கொடுத்துட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் எல்லாருக்குமான அந்த வீடு இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. எடுத்துக்காட்டுக்கு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இடத்துல அதை எல்லாத்தையும் இடிச்சுட்டு வேறு இடத்துக்கு மாற்ற சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் போராடிட்டு இருந்தாங்க. சென்னை ஏரியாவில் தான் நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு என்ன வருத்தம்னா, நாங்கள் இங்கே தான் வேலை பார்த்துட்ருக்கோம், எங்களை அங்கே கொண்டு போய் இருக்க சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஐயோ அவன் வீடு இல்லாமல் இருக்கிறான், அவங்களுக்கு வீடு அங்கே கட்டி கொடுத்துருக்காங்க, போய் இருங்கயான்னா நீங்கள் என்னென்னா இங்கே கொடுத்துருக்க வீட்டுக்கே கொலை சொல்லிட்டீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு இங்கே உட்காந்துக்கிட்டு கேட்கணும்னு தோணுது. பட் அவங்க சைடு இருந்து பார்த்தோம் அப்படின்றதா அவங்களுடைய நியாயம் நமக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம விவாதிக்கணும். இப்போ என்னுடைய கருத்து ஒன்றா இருக்குது, பார்க்குறவங்களுடைய கருத்து ஒன்றா இருக்கும். நீங்கள் எதுக்காக அப்படி நினைக்கிறீங்க, நான் எதுக்காக அப்படி நினைக்கிறேன் அப்படின்றத ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு விவாதிக்கும் பொழுது சரி ஓகே, எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். சரி நம்ம தப்பாக பேசிட்டோம், நம்ம தப்பாக நினைக்கிறோம் அப்படின்றது. அதுக்காக தான் நம்ம லைவ் போட்டுட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். பார்க்கக்கூடிய நபர்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக்கு போடுங்க, தொடர்ந்து பாருங்கள். அப்படியே ஒரு கமெண்ட்டை போட்டிங்க அப்படின்னா நம்ம கண்டினியூஸாக நான் உங்கள் கூடயே பேசலாம். நான் வந்து வீடியோ போட்டு தனியாக பேசுகிறதுக்கு அதுக்கப்புறம் உங்களுடைய கருத்தை நீங்கள் தெரிவிக்கிறதுக்கு. இப்போ நான் லைவ்ல வந்து நிறைய பேசிகிட்டு இருக்கும்பொழுது நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய கேள்விக்கான பதிலை நான் இங்கேயே சொல்லிடுவேன். நீங்கள் ஒரு கமெண்ட்டை போட்டு அதுக்கப்புறம் ரிப்ளை வருமா இல்லையா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு அவசியமே இருக்காது. அதனால தான் நம்ம லைவ் போட்டு இப்போ உட்காந்துருக்கேன். உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் நேரடியாக கேட்டீங்க அப்படின்னா, நம்ம தொடர்ந்து வந்து அதுக்கான பதிலை சொல்லுவோம். இதை பார்க்கக்கூடிய நபர்களும் மற்றவர்களும் அதுக்கான பதிலை சொன்னாங்க அப்படின்னா, அவங்களும் தெரிஞ்சு அவங்களுக்கான பதில்கள், கேள்விகள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கேட்பாங்க. தொடர்ந்து நம்ம கம்யூனிகேஷனை வந்து டெவலப் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். சரிங்களா? மற்றபடி எல்லோரும் மாதிரி லைவை போட்டுட்டு உட்காந்துட்டு நானும் இது பண்ணுறேன், லைவ் போட்டிருக்கேன் அப்படின்ற ஒரு இதுக்காக நான் லைவ் போடுறேன் அப்படின்றது இல்லை. எப்படியாவது நம்ம நாட்டில் கூட ஒரு மாற்றம் வரணும்னு விரும்பக்கூடிய நபர்கள், நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கண்டிப்பாக வந்து இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து ஒரு தேடக்கூடிய ஒரு விஷயமா இப்போதைக்கு இந்த சேனலை வந்து நான் வந்து ரன் பண்ணிட்டுருக்கேன். சரிங்களா? நீங்கள் வந்து கேளுங்க. கேள்வி கேட்கும் பொழுது தான் வந்து அதற்கான பதில் கிடைக்கும். ஒரு அரசியல்வாதிகள்கிட்ட நம்ம போய் கேள்வி கேட்குறதுக்கு எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம். பட் நான் அப்படி இல்லை. நீங்கள் கேட்கலாம், எதை வேணால் கேட்கலாம். சரிங்களா? எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒரு பொலிட்டீஷியனாக இருந்து தான் ஒரு பொலிட்டீஷியனை எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இருக்கிறாங்க மக்கள். வந்து பொதுவான ஒரு மக்களாக போயிட்டு, ஏங்க நீங்கள் நீட்டை ஒழிச்சிடறேன்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன பதில் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டால், அதுக்கு நீ ஒரு அரசியல்வாதியாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு ப்ராப்பர் ரிப்போர்ட்டராக இருக்கணும். மற்றபடி நீ போய் ஒரு பொதுமக்களாக எந்தெந்த கேள்வி கேட்டீங்கன்னா, ஆமாம் நீ யார், நீ எந்த சேனலு, எந்த டிவிக்காரன் அப்படின்னு தான் கேட்பாங்களே தவிர உங்களுக்கான பதிலை சொல்லவே மாட்டாங்க. அப்போது உங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கணும். அப்படி இல்லைன்னா யாரா அவனை கேள்வி கேட்டவன், அவனை பிடி, யார் அவனுக்கு, எப்படி அவனுக்கெல்லாம் தைரியம் வருது நம்மள்ட்ட கேள்வி கேட்குறதுக்கு? ஸோ அப்படின்ற ஒரு அந்த நிலைமைக்கு வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி தள்ளிடுவாங்க, பண்ணிடுவாங்க. அதனால வந்து பொது மனிதனை வந்து இந்த மாதிரிலாம் கேட்க முடியாது. கேட்டாலும் அதுக்கான மரியாதை கிடையாது. இந்த மாதிரி ஒரு கேட்ட உடனே நீ எந்த கட்சிக்காரன், நீ அந்த கட்சி தானே, யோ எந்த கட்சிக்காரனாக இருந்தால் என்னையா, அவன் கேட்ட கேள்வி சரிதானே, அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது ஒரு பொலிட்டீஷியனாக உங்களுடைய கடமை தானே, பதிலை சொல்லு. அவன் எந்த கட்சிக்காரனாக இருந்தால் என்ன? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கேள்வி வந்து கேட்குறதுக்கு உரிமையை இருக்குது. ஆனால் கேள்வி கேட்டால் அதுக்கான பதில் ஒழுங்காக கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ப்ராப்பராக நமக்கு அதுக்கான ஒரு விடை கிடைக்கிறதே கிடையாது.
அந்த மாதிரியான அரசியல்வாதிகள் நமக்கு தேவையில்லை. ப்ராப்பராக ஒரு பிரச்சனை நடக்குன்னா அந்த இடத்துக்கு தேவையான தீர்வு ஏற்படுத்தி கொடுக்குற வேண்டிய அரசியல்வாதிகளும், அப்புறம் நம்ம ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா அதற்கு ப்ராப்பராக இதனால தான் டிலே ஆகுது, இதனால தான் டிலே ஆகுது, இன்னும் கொஞ்ச நாளில் நாங்கள் சரி பண்ணிடுவோம் அப்படின்னு கூடவும் குறைச்சும் செய்யாட்டியும் அதற்கான ப்ராப்பரான பதில் சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் தான் நமக்கு வேணும். ஏன்னா நம்ம ஈஸியாக நம்ம அரசியல் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையுமே அரசியல் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறணும். அது எப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் இருக்குது? ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள், ஒரு அரிசி எடுத்துக்காட்டுக்கு நெல் கொள்முதல் விலையை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாங்களே. ஸோ அதை உயர்த்தும் பொழுது என்ன ஆகும் சொல்லுங்கள்? அரசாங்கத்தில் அதிக அரசியல்வாதிகள் தானே அதை செய்கிறாங்க. ஸோ அதை உயர்த்தும் பொழுது அந்த நெல்லுடைய விலை உயரும் பொழுது அதனுடைய அரிசியினுடைய விலை உயரும். சரிங்களா? ஸோ அதை உயரணும் இல்லை கீழே இருக்கணும் அப்படின்றத முடிவு செய்கிறது யார்? ஒரு அரசியல்வாதி தான். அப்படி இருக்கும் பொழுது நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து, நம்ம உடுத்தக்கூட உடையிலேருந்து, ஆக்சுவலாக இப்போ சுவாசிக்கிற காற்று சுத்தப்படுத்துறதுக்கெலாம் வர ஆல்ரெடி வந்து டெல்லியிலலாம் அதுக்கான வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கானுங்க. ஸோ இது எல்லாமே அரசியல்வாதிகள் தான் பண்ணுறாங்க. ஸோ அரசியல் இல்லாமல் நாம் இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு அரசியல் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க, அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி தான் சொல்ல வரேன். நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து இதே பண்ணிகிட்ருங்க. நமக்கு நல்ல அரசியல்வாதி வேணும் அப்படின்னா நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும், நம்ம தான் தேடணும். சரிங்களா? ஒரு கம்பெனிக்காரன் ஒரு ஒரு போஸ்டிங் இடம் இருக்குது அப்படின்னா அதுக்கான வேக்கன்சியை அறிவிப்பானுங்க. ஸோ அதை அறிவிக்கும் பொழுது அதில் யார் பெஸ்ட்டாக இருக்காங்களோ இன்டர்வியூ வைப்பாங்க. அதில் யார் பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வேலைவாய்ப்பை கொடுப்பாங்க. சரிங்களா? பட் இங்கே ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய நபர் அவருக்கு என்ன பெஸ்ட்டாக இருக்குது, அவங்களுடைய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படின்னு மக்கள் பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் பார்க்குறாங்க. எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, அவங்களோட வெல்த் எவ்வளவு, வெல்த் எவ்வளோ மீன்ஸ் அவங்க வெல்த் மூலியமாக மக்களுக்கு எவ்வளோ தூரம் காசு தராங்க அப்படின்றத பார்க்குறாங்க. சில சமயங்கள் வந்து இவர் வந்தால் இதெல்லாம் நம்ம கூட வந்து ஈஸியாக பேசுவார், இவரை நம்ம போய் ஈஸியாக காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும் பொழுது மக்கள் அவங்கள வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காசு கொடு, காசு கொடுக்காம போ, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் எப்பயுமே ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவேன், நான் எப்பயுமே சூரியனுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்ற மாதிரி அது ஒரு கூட்டம் இருக்குது. நீ எவ்வளவு தான் போய் அவங்கள முட்டு முட்டு முட்டினாலும் ஓட்டு அந்த கை விரல் போய் அந்த ஓட்டு போடுற வரைக்கும் நீங்கள் சொன்னாலும் அந்த கை வந்து ரெட்டலைக்கும் சூரியனுக்கும் மட்டும்தான் போகும். சரிங்களா? ஸோ அவங்களெல்லாம் மாற்ற முடியாது. அது ஒரு கூட்டம் இருக்குது.
அவங்களுக்கு யார் என்னன்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. எனக்கு ரெட்டலை, எனக்கு சூரியன், அதில் தான் அவங்களுடைய முழுக்க முழுக்க ஒரு விஷயமே இருக்குது. ஸோ அப்படி தான் வந்து மக்கள் வந்து இன்னமும் சிலர் இருக்காங்க. சரிங்களா? நம்ம அதெல்லாம் விட்டுட்டு நமக்கு தேவையான ப்ராப்பரான ஒரு பொலிட்டீஷியனை வந்து முன்னாடி காலத்தில் வந்து தேடி ஒரு விஷயத்தை தேடுறதுன்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம ஈஸியாகவே எல்லாமே சர்ச் பண்ணி நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா அந்த தேர்தல் அந்த எலெக்ஷனில் நிற்கும் பொழுது அவங்களோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு வந்து கணக்கீடு கொடுப்பாங்க. சரிங்களா? அவருடைய சொத்து எவ்வளோ இருக்குது, அவரோட மனைவி பேரில் என்ன இருக்குது, ஸோ இதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம ஈஸியாக பார்க்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு அவன் கொடுத்துருக்கிறதுக்கும் அவங்க பண்ணக்கூடிய செலவு விகிதத்திற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். எப்படியும் ரெண்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. சரிங்களா? இவ்வளோ தான் சொத்து இருக்குன்னு சொல்கிறேன். ஒருத்தனுக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கான். அப்படி பார்த்தா இங்கே ஒரு 2 லட்சம் 3 லட்சம் பேர் இருப்பானுங்க. 3 லட்சம் பேருக்கு 1000 ரூபா கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு அவன் காசு எங்கேருந்து வந்திருக்கு, அவனோட மொத்த சொத்துமே அழிஞ்சிருக்குமே அப்படின்லாம் நம்ம யோசிக்கணும். அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. எதுக்கு நம்ம எதுக்கு அதை யோசிக்கணும்? நமக்கு 1000 ரூபா கிடைக்குதா அன்னைக்கு? ஏதோ வீட்டுக்கு அன்னைக்கு ஒரு சிறிது நேரம் ஸோ சாரி மக்களே, லைவ் வந்து இப்போ கட் பண்ண ஸோ சாரி மக்களே, லைவ் வந்து இப்போ கட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறதுனால சிறிது நேரம் கழித்து தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். இவ்வளோ நேரம் தனியாக தான் சந்திப்போம். இவ்வளோ நேரம் தனியாக தான் பேசிட்டு இருந்தேன். அதேமாதிரி.